நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் இருபத்தஞ்சி முதல் மே ஒன்றாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய ஒரு வாரத்திற்கு பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் பார்ப்போமா? இப்பொழுது நாம் மிதுன ராசியை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு இப்போது அஷ்டமத்து சனி நடந்துட்டுருக்கு. காலபுருஷனுக்கு மூணாவது வீடு, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனியால் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதனுக்கு சனி நண்பனாக இருக்கிறதால மற்ற அது ஒன்பதாம் இடத்த அதிபதியும் கூட சனி பகவான். அதனால் அஷ்டமத்து சனி பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இடர்பாடை தந்து விடாது அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அவர் அங்கிருந்து அஞ்சாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், கணவன் மனைவி ஒற்றுமை, அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். ஃபைனான்சியை தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்கள் சிறப்பாக செய்யலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல மதிப்பு மரியாதை கிடைக்கும். வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உன்னதமான ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மூன்றாம் இடத்த அதிபதி பதினொன்னில் இருந்தாலும் ராகு பகவான் சேர்ந்திருக்கிறார். இளைய சகோதரம் அல்லது உங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சா கடைசியில் அது பிரச்சனையாக மாறிவிடும். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். தூர தேசத்திலிருந்து தகவல் வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் சரியான தகவல் வராது, காலதாமதம் எடுக்கும். நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். சுகஸ்தானங்க. உங்களுக்கு தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்களை வச்சு சம்பாத்தியம் செய்யக்கூடிய அன்பர்கள் சிறப்பாக சம்பாத்தியம் செய்வீர்கள். ஒரு சில ராசி அன்பர்கள் வீடு இல்லாதவங்க வீடு வாங்கலான்னு உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் ஒரு சிலர் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். படிக்கும் மாணவ மாணவியர்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது நாலாம் இடம் ரெண்டாம் இடம் பணவரவு, பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை தரக்கூடிய இடம் அமக்கலமாக இருக்குது. நாலாம் இடம் சுகஸ்தானம், அது அதை விட சிறப்பாக இருக்குது. அஞ்சில் கேது இருக்கிறார். அஞ்சில் கேது இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை தாங்க. அஞ்சில் கேது சொந்த பந்தம் மாமனார் வகையில் பிரச்சனை ஏற்படுத்தும். சொந்த தொழில் செஞ்சால் சூப்பருங்க, விருத்தியாகும், ப்ரொடக்ஷன் அதிகரிக்கும். அதே நேரத்தில் அஞ்சில் கேது இருப்பது உயர்கல்வி படிப்பவர்களுக்கு மிகவும் சிறப்பு உண்டு. பிஹெச்டி, எம்ஃபில் போன்ற வெளிநாட்டில் படிக்கும் ஆராய்ச்சி படிப்பு படிக்கும் அன்பர்களுக்கு சூப்பரான காலகட்டம். அஞ்சில் கேது சித்தர் மகான்கள் யோகிகள் தொடர்புகள் ஏற்படும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகி உயர்வான இடத்தை அமைக்க அமைக்கும். பூர்வீகத்தில் பிரச்சனை, சொத்து பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். பங்காளிங்க சண்டை, வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டைன்னு இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் நீங்கள் அதே நேரத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. சங்கடகர சதுர்த்திக்கு பிள்ளையாருக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஏழாம் இடத்து அதிபதி பத்தில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணையின் உறவினர்கள் உங்களுக்கு தொழிலுக்காகவும் அவர்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படுகிறது. எட்டாம் இடம் என்று சொன்னால் எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். அஷ்டமத்து சனி இருக்கிறதால ஓரளவுக்கு அஷ்டமத்து சனி பிரச்சனையை தரும் என்று பய நினைக்கக்கூடிய அன்பர்கள் சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வழிபாடு செய்து வாருங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் தீபம் ஏற்ற ஏற்ற எள்ளெண்ணெய் தீபத்தை ஏற்ற ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள். சுக்கிரன் நான்கு நாள் இருக்கார், செவ்வாய் வாரம் முழுவதும் இருக்கிறார். அசையா சொத்துக்களால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கும். பெண்களால் அனுகூலம், யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த ஒன்றுனா குரு பகவான் தனித்து இல்லை, இப்போது சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறார். அதனால் உங்களுக்கு சுக்கிரன் அஞ்சாம் இடத்து அதிபதி. ஆதலால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சுக்குடையவன் சுக்கிரன், அஞ்சுக்கு காரகத்துவம் உடைய குரு பகவானும் ரெண்டு பேரும் இணைஞ்சி பத்தாம் இடத்துல இருக்கிறதால உங்களுடைய பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்க பெறுவீர்கள். அதோடு மட்டுமல்ல, ஒரு சில அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வேலையை வந்து இப்போ டெம்பரரி இதில் இருப்பாங்க, அவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தேவையான இடத்துக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். மேலதிகாரி, சக ஊழியர்களுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். பதினோராம் இடத்து ராகு எல்லையற்ற பலனை தருவார். பதினொன்றில் ராகு இருந்துச்சுன்னு சொன்னால் காரு, பங்களா, நகை நட்டு எல்லாத்தையும் வாங்குவீங்க. கடன் கூட புதுசாக வாங்கி அந்த கடன் கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பதினொன்றில் ராகு இருந்தால் வீட்டில் பெரியவர்கள் ஆதரவாக உறுதுணையாக செயல்படுவார்கள். வெளிநாட்டுக்கு உங்களை அனுப்பும். கண்டிப்பாக இந்த ராசி அன்பர்கள், இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு கரன்சி, அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்கு இருபத்தஞ்சாம் தேதி சந்திராஷ்டம தினமாக இருப்பதால் எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.